Hi friends, welcome back to my channel. எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் நம்ம செய்கிற ஒவ்வொரு ரெசிபியும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு விடவே மாட்டாங்க, அடிக்கடி செய்கிற மாதிரி இருக்கும். கருணக்கிழங்கை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன். இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அடிக்கடி செய்கிற மாதிரி இருக்கும், கிலோ கணக்கில் வாங்குற மாதிரி இருக்கும். கருணக்கிழங்கை தோல் சீவி கட் பண்ணும்போது கையில் ஒரு விதமான நமிச்சல் ஏற்படும். அதுக்கு கையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. கிழங்கை ஃபஸ்ட்டு தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தோல் சீவிட்டு நல்லா இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை தண்ணியில் போட்டு நல்லா ஒரு 3லேருந்து 4 டைம் கிட்ட நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு நம்ம எப்படி கட் பண்ணுவோமோ அந்த மாதிரி கொஞ்சம் தடிமனாக நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்தியில் வச்சு இந்த மாதிரி குத்தி பார்க்கும்போது ரொம்ப வெந்திருக்கக்கூடாது, ஓரளவுக்கு வெந்திருக்கணும். ரொம்ப வெந்திருந்துச்சு அப்படின்னா நம்ம மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணும் போது உடைய ஆரம்பிச்சிரும். அதனால் கரெக்டாக 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வேக வைக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப நேரம் வேக விட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்ப மசிஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம மசியல் தான் செய்கிற மாதிரி இருக்கும். நம்ம செய்கிற ரெசிபி கரெக்டாக வராது. அதனால் சரியாக 10 நிமிஷம் மட்டும் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியில் போட்டு சில பேர் வேக வைப்பாங்க. அந்த மாதிரி தண்ணியில் போட்டு வேக வச்சோம் அப்படின்னா அதை வடிகட்டும் போது இந்த கிழங்குல இருக்கிற சத்துக்கள் எல்லாமே அந்த தண்ணியில் அப்படியே போயிடும். அதனால் சத்துக்களும் போகக்கூடாது, நமக்கு கிழங்கும் வெந்து கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சரியாக இருக்கும். வேக வச்ச கருணைக்கிழங்கை நல்லா ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அப்போ தான் மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றா போல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பாதி லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம சேர்க்குற மசாலா எல்லாமே கிழங்குல நல்லா கோட் ஆகிறதுக்கும், எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது கொஞ்சம் கூட மசாலா உதிர்ந்து வராமல் இருக்கிறதுக்கும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்து சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற மசாலா எல்லாமே கிழங்குல நல்லா கோட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற இந்த கிழங்கு கரெக்டாக 1/2 கிலோ அளவுக்கு இருந்துச்சு. தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நான் சொல்லியிருக்கிற மசாலா எல்லாமே கரெக்டாக இந்த அளவில் சேர்த்திங்க அப்படின்னா 1/2 கிலோ கிழங்குக்கு ரொம்ப சரியாக இருக்கும். உப்பு காரம் மட்டும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்கேற்றா போல் பார்த்து சேர்த்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற விட்டுறலாம். அப்போ தான் மசாலா வந்து கிழங்கு நல்லா பிடிக்கும். இப்போ இரும்பு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடானதும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கிழங்கை வேக வச்சுட்டு மசாலா போட்டு பெரட்டிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கிறதுனால மசாலா சீக்கிரமாக அந்த கிழங்கு நல்லா பிடிச்சிரும். வறுக்கும் போது நல்லா டேஸ்ட்டு தெரியும். அதே போல் போட்ட உடனே திருப்பிடாமல் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்புங்க. அப்போ தான் மசாலா எண்ணெயில் உதிராமல் இருக்கும். 10 நிமிஷத்தில் எல்லாத்தையுமே நம்ம பொரிச்சு எடுத்துடலாங்க. மொத்தமாக சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் வைஸாக பிரித்து போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ராவாக கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையை கூட பொரிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருந்த கிழங்கை 3 பேட்சஸாக பிரித்து போட்டு 3 டைம் கிட்ட பொரிச்சு எடுத்துருக்கிறேன். ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக பொரிச்சிங்க அப்படின்னா கிழங்கு நல்ல பதமாக வெந்து வரும். ஒரு சில பேருக்கு கருணக்கிழங்கு சாப்பிடும் போது நாக்கில் ஒரு விதமான நமிச்சல் ஏற்படும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சரியாக வேக வைக்காதது தான். அதனால் சரியாக வேக வச்சு சாப்பிடும் போது அந்த நமிச்சல் நமக்கு சுத்தமாக இருக்காது.
அவ்வளோதாங்க, பொரிச்சாச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். நல்லா வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம்னு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக வெரைட்டி ரைஸ்லாம் செய்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி வறுவல் செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்கு வச்சு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கருணைக்கிழங்கு வச்சு கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். டீ காஃபியோட சேர்த்து சர்வ் பண்ணும்போது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். ஒரு சில பேர் உருளைக்கிழங்கு சாப்பிடுவாங்க, ஆனால் கருணைக்கிழங்கு சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது பார்க்குறதுக்கு அப்படியே ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மாதிரியே இருக்கிறதுனால டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். கடலை மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவுன்னு எதுவுமே நான் சேர்க்கல. இந்த மசாலா மட்டுமே சேர்த்து இந்த மாதிரி பதத்தில் வேக வச்சு பொரித்து எடுத்து பாருங்கள். மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். ஒரே ஒரு முறை கருணைக்கிழங்கு வச்சு நான் செஞ்சு காட்டியிருக்கிற மாதிரி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கருணைக்கிழங்கு இது வரைக்கும் சாப்பிடாத சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கூடையுமே ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ்க்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.